அன்பார்ந்த முருக பக்தர்கள் அனைவருக்கும் Cute Murugan சேனலின் வணக்கம். இங்கு நாம் தினமும் முருகப்பெருமானின் அருள்மிகு பாடல்கள், கந்தர் அலங்காரம், விளக்கங்கள் மற்றும் மனதிற்கு நிம்மதி தரும் பக்தி உரைகளை பகிர்ந்து கொள்கிறோம். முருகன் மீது நம்பிக்கை வைத்து ஒரு நிமிடம் இந்த வீடியோவை கேளுங்கள். உங்கள் மனம் அமைதியாகும், வாழ்க்கையில் புதிய ஒளி பிறக்கும். முருகா கந்தா சரணம். இப்போது இந்த வீடியோவை தொடங்கலாம். கந்தர் அலங்காரம் பாடலின் 5. திருந்த புவனங்கள். திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டிலேறி அருவர் கொங்கை விரும்பி கடலழ குன்று அழ சூரழ விம்மியழும் குருந்தை குறிஞ்சி கிழவன் என்றோதும் குவலயமே. இன்று நாம் கந்தர் அலங்காரம் பாடல் 5இன் அருமையான விளக்கத்தை பார்க்க போகிறோம். இந்த பாடலில் அருணகிரிநாதர் முருகப்பெருமானை கருணையின் கடல், ஞானத்தின் ஒளி மற்றும் அனைத்து துன்பங்களையும் நீக்கும் தெய்வம் என்று போற்றுகிறார். மனித வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் முருகன் மீது நம்பிக்கை வைத்து அழைத்தால் அவர் உடனே வந்து நமக்கு துணையாக நிற்பார். இந்த பாடல் சொல்லும் முக்கியமான செய்தி என்னவென்றால், பயம் வேண்டாம், கவலை வேண்டாம், முருகன் இருக்கிறார். அவர் திருவடி நினைத்தாலே நம் மனம் தெளிவாகும், வாழ்க்கைக்கு வழி கிடைக்கும், துன்பங்கள் விலகும். அதனால்தான் கந்தர் அலங்காரம் பாடல்கள் நமக்கு ஒரு ஆன்மீக மருந்து போல இருக்கிறது. முருகா முருகா என்று மனதார சொன்னாலே போதும், அருள்மழை நிச்சயம் பொழியும். இப்போது இந்த பாடல் 5இன் முழு விளக்கத்தை விரிவாக கேட்போம். கந்தன் அருளால் வாழ்வு உயரட்டும். கந்தர் அலங்காரம் 5ஆம் பாடலின் பொருள்: அழகிய உலகங்கள் யாவையும் பெற்று அருளிய பொன்னிற உமாதேவியின் ஞானப்பாலை பருகிய பின்னர் சரவண தடாகத்தில் உள்ள தாமரை மலர் தொட்டிலில் ஏறி கார்த்திகை பெண்களாகிய 6 செவிலியர் பாலையும் உண்ண விழையவே கடல் அழவும் கிரௌஞ்சமலை அழவும் சூரபத்மன் அழவும் தானும் விம்மி விம்மி அழுத இளம் குழந்தையை உலகமானது குறிஞ்சி கிழவன் என்று சொல்லும் என்பதே இதன் பொருளாகும். முருகன் அருளால் இந்த பாடல் 5இன் விளக்கம் இத்துடன் நிறைவடைகிறது. கந்தன் திருவடி நினைத்தாலே நம் வாழ்க்கையில் ஒளி பிறக்கும், துன்பங்கள் விலகும், அருள் பெருகும். இப்படியே தினமும் கந்தர் அலங்காரம் பாடல்களை கேட்டு முருகன் அருளை பெற்றுக்கொள்வோம். முருகா.